பிஜேபிக்கு வேர் இருக்கிறது, விதை இருக்கிறது, அது விருட்சமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. அது ஒன்று. திமுக வீழ்த்துறதுக்கு சில விஷயங்கள் தேவைப்படுது, அதை செய்வாங்களான்னு பார்க்கணும். செஞ்சாங்கன்னா எல்லாமே சாத்தியம். சாத்தியப்படாத விஷயம் எதுவுமே கிடையாது.
இந்த குறுக்கு வழி கணக்கு வேற ஏதேனும் மற்ற மாநில அரசியல் இங்க ஏதேனும் 26ல அப்படி ஏதாவது பண்ணி தான் வர முடியுமா?
உங்களுக்கு எந்த பாஷையில் புரியுமோ அந்த பாஷையில் அவங்க சொல்லுவாங்க. உங்களுக்கு எந்த பாஷையில் புரியுமோ அந்த பாஷையில் சொல்லுவாங்க.
ஜெயிச்சிருவாங்கன்றீங்க 26ல.
அது நான் சொல்லவே இல்லை. இப்போ வரைக்கும் நான் ஒரு இடத்துல சொன்னேன்னு சொல்லியிருக்கேன். நான் வந்து அது ஒரு கடினமான விஷயம், நடக்காதுன்னு சொல்லாது. நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன், அளந்து காட்டினேன். இவர்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் தளர்ந்து கொண்டிருக்கு. மீறி போறாங்களா இல்லைங்கிற we have to wait and watch.
ஆனா
நான் வந்து கண்ணை மூடிட்டு வந்து அவங்க ஜெயிச்சிருவாங்கன்னு சொல்றாலும் நான் கிடையாது.
ஒரு 4 பேட்டிக்கு முன்னாடி சொன்னீங்க, அமித்ஷா இனிமேல் அடிக்கடி வருவார் பாருங்க அப்படின்னீங்க.
சொன்ன நடந்துச்சா இல்லையா?
நடந்துனே இருக்கு.
அதை தான் நான் சொல்றேன். நான் சொல்றதெல்லாம் நடக்குதுன்னு சொல்றேன். அதுல நீங்க ஆசைப்படுறேன்னு ஒரு பொய் சொல்றீங்க பாத்தீங்களா, அது இன்னும் நடக்குது.
இல்ல 7 முறை வந்து போனார் மோடி வந்து நாடாளுமன்ற தேர்தல் அப்ப ஒருத்தர் கூட அனுப்ப முடியல இங்க.
18% வாங்கியாச்சு. 18% தனியா திமுக பரவாயில்லைங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆனா ஒரு பிரதிநிதி போக முடியல. எங்க அண்ணன் அண்ணாமலை கூட போக முடியல.
அதெல்லாம் ஒண்ணு. 91ல திமுக என்னாச்சுங்க சொல்லுங்க? என்னாச்சு?
ரெண்டே பேர், 2 பேரா இல்ல.
என்னாச்சுங்க? திமுக போயிருச்சா? அவ்வளவுதான். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு தடவை தோல்வி, ஒரு தடவை வெற்றிலாம் கணக்கா?